ஸோ ஹாய் கைஸ், நாம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து மலைக்கு போக போகிறோம். எந்த மலை உங்களுக்கு காட்டுறாங்க. ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காலைல 6 மணிக்கு போகிற மாதிரி இருந்துச்சு பிளானு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கைஸ். டைம் பார்த்தீங்கன்னா வந்து 12 ஓ கிளாக் ஆக போகுது. ரெண்டு மலை தான் ஏற போகிறோம். மலைக்கு மேலே ஏற போகிறோம். நல்லாயிருக்கும் பாருங்கள். நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கிளம்பியாச்சு கைஸ். இப்போ கிளம்பிட்டு அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு நான் என்னென்னு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைஸ், நம்ம வர வேண்டியதுக்கு வந்தாச்சு. வச்சுட்டு போகிறோம் இங்கே பாரு. ஸோ வந்தாச்சு கைஸ் இடத்துக்கு. அம்மா.
இப்படி பிடிக்கிறதுக்கு எது இருந்துச்சுன்னா நடக்கலாம். இதுல கால் இப்படி வலிக்குது. வெயில் இல்லாம இருந்தா. எப்படிதான் ஏறி இறங்குறாங்களோ.
முடியல கைஸ்.
வாமா.
இருந்து பார்த்தா ஒத்து மாட்டேன், கிருஷ்ணகிரியே தெரியும் கிளீனாக. சஜினா மேலே ஏறி கொண்டிருக்காள். ஏறு சஜினா, நீ சேர் சஜினா. பார்த்து பார்த்து காலை வை. நீ இங்கே கொஞ்சம் சேஃப்டி ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு சாங்கு. ஓரளவுக்கு மேலே வந்தாச்சு கைஸ், ஓரளவுக்கு மேலே வந்தாச்சு.
ஏய், எங்க அம்மா கீழே நிக்கா. மேல போகணும். பாருங்க பாய், கீழே பாய். இம்மா வாமா, மேல போய் காட்டுவான். காத்து அடிச்சதுதான் காமிக்கல. இதான் கோட்டை. என்ன மேல ஜன்னலே இல்லையா சாமி?
இருக்காங்க, இன்னும் போகணும். ஃபைனலி வந்தாச்சு.
இந்த பக்கம் போனா கோயிலா, இந்த பக்கம் போனா இது இருக்கு. ஏம்மா, இதான் முன்னோர்கள் இருந்த வீடா?
ஆமாம்.
கிட்டத்துல போவோம். உள்ள போய்.
வந்தாச்சு.
யார் நிக்கிறீங்க? நில்லுங்க.
ஓ, இதான். ஆமா, செல்வன கப்டி தான்.
ஸோ கைஸ், மேலே ஒரு தர்கா இருக்குது, இந்த பாருங்க. ஃபைனலி வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம் எல்லாரும்.
ஹலோ.
எம்எக்ஸ்.
வாச பாரு, பள்ளி வாச. இது வழிதான் போகணும்.
ஹாய் கைஸ், என்னென்ன பார்க்குறீங்களா? மலை மேலே வந்தோம்னு சொன்னோம்ல, எல்லாம் வந்தாச்சு, எல்லா இடத்துலையும் பார்த்தாச்சு, நல்லா இருக்குது. வியூ பாயிண்ட் பார்க்கலாம், அப்படி தரமாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா நிறைய இடத்துல பார்க்கலாம். இது வந்து கிருஷ்ணகிரி மெயினோட அவுட்டர் சைடு இது. இப்போ க்ளீனாக இருக்குது, எவ்வளோ நீட்டாக இருக்குது. இங்கெல்லாம் முன்னோர்கள் வாழ்ந்தது. எப்படி மலை கோட்டை பாருங்க, இங்கெல்லாம் அழகாக இருக்குது, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. எனக்கு கிருஷ்ணகிரி தான். நான் வந்து நிறைய டைம் வந்திருக்கேன், அந்த இடம்லாம் நிறைய டைம் வந்தாச்சு. ஆனால் சஜினா இது வரைக்கும் வந்ததில்லை. சரி, அவள் ஆசைப்பட்டா எனக்கு வந்தது. எல்லாம் அவ்வளோலாம் எங்களுக்கு வந்து போர் அடிச்சிச்சு, மேலெலாம் வந்து போர் அடிச்சிச்சு. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த இடம்லாம். சூப்பரான இடம். வாங்க கீழே போய் பார்ப்போம். பார்த்தீங்களாங்க எப்படி கட்டிக்கிறாங்கன்னு, எப்படி சூப்பராக எப்படி தான் இங்கெல்லாம் கட்டியிருப்பாங்கன்னு தெரில. இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு சுரங்கப்பாதைக்கு போகிறோம். வாங்க மக்களே போகலாம். முன்னாடி ஒரு கப்புள்ஸ் போகுது மக்களே, அது நமக்கு தேவையில்லாதது. வாங்க மக்களே, வாங்க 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 வாங்க. எங்கள் மாமியாரால் முடியவே இல்லை, பாவம் கஷ்டப்படுறாங்க. கவர்மெண்ட் ஒரு லிஃப்ட் கிஃப்ட்டு போட்டால் ஏற இறங்குறது கொஞ்சம் நல்லா இருக்கும் எங்கள் மாமியார் கோசம்.
ஆமாம் கைஸ், எங்கே போகிறோம்னா இதுதான் அந்த குகை. எப்படி இருக்கு பார்க்கலாம். அவங்க இருட்ட தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டு போனோம். போகிற மாதிரி ஒன்றும் இல்லை, நடுங்க. ஸோ கைஸ், உள்ளே போயிட்டுருக்கோம், போங்க.